வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். புவியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு அதிநவீன செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து இன்று காலை வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. முயற்சிக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைத்திருப்பதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பெருமிதம். முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் ஆறாவது நினைவு தினம். நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மரியாதை. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களின் தேர்தல் தேதி அட்டவணை இன்று மாலை வெளியிடுகிறது தேர்தல் ஆணையம். நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன்துறை இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவம் பொறித்த நினைவு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட உதவிய மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி. விரிவான செய்திகள். பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு என்ற அதிநவீன செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. நூற்று எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டை சுமந்து செல்லும் இந்தியாவின் புதிய ஏவுகலன் சிறு செயற்கைக்கோள் ஏவு வாகனம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இதில் சென்னையை தலைமையிடமாக கொண்ட ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்பேஸ் ரிக்ஷாவின் எஸ் ஆர் பூஜ்ஜியம் என்ற சிறிய செயற்கைக்கோளும் இணைந்து செலுத்தப்பட்டது. பின்னர் பூமியிலிருந்து நானூற்று எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு சுற்றுவட்ட பாதையில் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது.
Seven, four, three, two, one, zero.
Plus five seconds.
Superb liftoff of S S L V D three E O S zero eight mission. Sleek rocket searing through the skies.
செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தங்களது முயற்சிக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைத்திருப்பதாக கூறினார்.
So good morning all of you. As you have already seen, the third development flight of S S L V, S S L V D three with the E O S zero eight satellite has been successfully accomplished. The rocket has space, placed the spacecraft in the very precise orbit as planned. I find that there are no deviations in the injection conditions. Uh, the final orbit, of course, will be known after tracking, but uh, the current indication is that everything is perfect. Uh, the E O S zero eight satellite as well as S R zero satellite also has been injected after the maneuvers. And, uh, congratulations to the S S L V D three team, the project team. With this, uh, third development flight of S S L V, we can declare the development process of S S L V is completed. And congratulations now. So we are on the process of transfer of the technology of S S L V to industries and for serial production and launches of S S L V in a commercial basis. So it's a great beginning for the rocket, the small satellite launch vehicle.
சிறிய செயற்கைக்கோள்களுக்கான சந்தை வளர்ந்து வரும் நிலையில் ஐநூறு கிலோ எடையை புவி சுற்றுப்பாதைக்கு கொண்டு செல்லும் திறன் படைத்ததாக S S L V D த்ரீயை இஸ்ரோ உருவாக்கியுள்ளது. சுமார் முப்பத்தி நான்கு மீட்டர் உயரமும் நூற்று பத்தொன்பது டன் எடையும் கொண்ட இந்த ஏவுகலன் சுமார் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. எஸ் எஸ் எல் வி எனப்படும் சிறு செயற்கைக்கோள் ஏவு வாகனம் விண்ணை எளிதாக அடையக்கூடிய வகையில் குறைந்த செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் ஏவ முடியும். மேலும் இதனை மீண்டும் பயன்படுத்த தயார் நிலைக்கு கொண்டுவர குறைந்த நேரமே எடுக்கும். இதற்கு தேவையான கட்டமைப்புகளும் மிகவும் குறைவு. பெரிய ஏவுகலனான பி எஸ் எல் வியை விட எஸ் எஸ் எல் வியின் செலவு இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை குறைவு. பி எஸ் எல் வி தனது ஆழமான விண்வெளி பயணத்திற்கு உகந்ததாகும். இரவு நேரத்திலும் துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய திறன் கொண்ட இந்த செயற்கைக்கோள் சூழல் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. என் எஸ் ஐ எல் நிறுவனம் இந்த தொழில்நுட்பத்தை சந்தைப்படுத்தி வணிக பயன்பாட்டிற்கு வழங்கும். இ ஓ எஸ் பூஜ்ஜியம் எட்டு அதிநவீன செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்திய இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜிதேந்திர சிங் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இதன் மூலம் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை வசதிகளை மேம்படுத்தி நீடித்த மற்றும் நிலையான பூமியை உருவாக்குவதற்கான வழிகளை அமைக்க உதவும் என்று கூறியுள்ளார்.
இதேபோன்று மத்திய தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள தனது சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு இந்த துறையில் செலுத்தும் அக்கறை மற்றும் ஆதரவால் இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர் வெற்றிகளை பதிவு செய்து வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். பாஜகவின் நிறுவன தலைவர்களுள் ஒருவரான வாஜ்பாய் மூன்று முறை பிரதமர் பதவி வகித்தவர் ஆவார். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராக நாட்டு மக்களுக்கு சேவையாற்றிய பெருமைக்குரிய வாஜ்பாயின் ஆறாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி தில்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் narendramodi ஆகியோர் மரியாதை செலுத்தினர். மத்திய அமைச்சர்கள், மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், பாஜக மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் வாஜ்பாயிற்கு மரியாதை செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்கு வழங்கி மத்திய அரசு கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிடுகிறது. ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தலை செப்டம்பர் முப்பதுக்குள் நடத்தி முடிக்குமாறு உச்சநீதிமன்றம் கடந்த டிசம்பர் மாதம் தேர்தல் ஆணையத்திற்கு அறிவுறுத்தியது. இதன் அடிப்படையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையர்கள் சில தினங்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீர் சென்றனர். இந்த பயணத்தின் போது சூழல் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் அங்குள்ள பாதுகாப்பு சூழல் குறித்து கடந்த புதன்கிழமை அன்று மத்திய உள்துறை செயலாளர் அஜய் பல்லாவுடன் தேர்தல் ஆணையம் விவாதித்தது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் அட்டவணை குறித்த அறிவிப்பை இன்று தேர்தல் ஆணையம் வெளியிடவுள்ளது. இதேபோன்று ஹரியானாவில் ஆளும் அரசின் பதவிக்காலம் நவம்பர் மூன்றாம் தேதியுடன் நிறைவடைகிறது.
எனவே தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் அட்டவணையையும் தேர்தல் ஆணையம் இன்று அறிவிக்க உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு இன்று மாலை மூன்று மணி அளவில் தில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் நடைபெறவுள்ள தேர்தல் ஆணையர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிடப்பட உள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் அமைக்கப்பட்டுள்ள அமிர்த தோட்டத்தில் இன்று முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அமிர்த தோட்டத்தில் போன்சாய் மரங்கள், மிகப்பெரிய ஆலமரம், அரிய வகை மரங்கள், செடிகள் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. மேலும் இயற்கையான சூழலை கொண்ட பள்ளி வகுப்பறை, மரங்கள் மற்றும் மலர்கள் சார்ந்த அறியப்படாத தகவல்களை விளக்கும் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவற்றிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை கடந்த பதினான்காம் தேதி குடியரசுத் தலைவர் திறந்து வைத்துள்ள நிலையில் பொதுமக்கள் இன்று முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை பார்வையிட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை அமிர்த தோட்டம் திறந்திருக்கும். தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி விளையாட்டு வீரர்களுக்கும், ஆசிரியர் தினத்தையொட்டி செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர்களுக்கும் மட்டும் அனுமதி அளிக்கப்படும். இந்தியாவை வல்லரசாக்கும் கனவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நாம் நிறைவேற்ற நூற்று நாற்பது கோடி மக்களும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தி ஐந்தாயிரம் புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் பிரதமர் அறிவித்துள்ளார்.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி செங்கோட்டையில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் narendramodi தொடர்ச்சியாக பதினோராவது முறையாக மூவண்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். விழாவில் உரையாற்றிய பிரதமர், நாட்டிற்காக இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு இந்த நேரத்தில் தலை வணங்குவதாக கூறினார். உலகை ஆண்ட பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தினரை இந்தியாவில் நாற்பது கோடி மக்களும் இணைந்து அகற்றியதை நினைவு கூர்ந்தார். நீதித்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஏழை எளிய மக்களும் எளிதாக நீதியை பெறும் வகையிலான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் எனவும் தெரிவித்தார்.
हमने देशवासियों के लिए डेढ़ हजार से ज्यादा कानूनों को खत्म कर दिया ताकि कानूनों की जंजाल के अंदर देशवासियों को फंसना न पड़े। हमने छोटी छोटी गलतियों के कारण ऐसे कानून बने थे उनको जेल में अंदर धकेल दिया जाए। हमने उन छोटे छोटे कारणों से जेल जाने के जो परंपराएं थी उन सारे कानूनों को नष्ट कर दिया और उसको कानूनों को जेल भेजने के प्रावधान को व्यवस्था से बाहर कर दिया है। आज हमने जो आजादी की विरासत की विरासत के गर्व की बात हम जो करते हैं, सदियों से हमारे पास जो क्रिमिनल लॉ थे, आज हमने उसको नए क्रिमिनल लॉ, जिसको हमने न्याय संहिता के रूप में और जिसके मूल में दंड नहीं पर नागरिक को न्याय, इस भाव को हमने प्रबल बनाया है।
தேசத்தின் வளர்ச்சிக்கு மட்டுமே மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உறுதி பூண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இயற்கை உணவுகளின் உற்பத்தி மையமாக இந்தியா திகழ்வதாகவும் சிறுதானியங்களை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். தீவிரவாதிகளை அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமிதம் அளித்திருப்பதாக கூறினார். இந்திய மாணவர்கள் அயல் நாடுகளில் மருத்துவ கல்வி பயில பல லட்சம் மற்றும் கோடிகளை செலவு செய்யும் நிலை இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வளர்ச்சியடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தி ஐந்தாயிரம் புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் அறிவித்தார். நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், தனியார் செயற்கைக்கோள்கள், ராக்கெட் உள்ளிட்டவைகள் உருவாக்கி இருப்பதன் மூலம் இன்றைய காலகட்டம் விண்வெளித்துறையில் இந்தியாவிற்கான காலமாக திகழ்கிறது என்றார். பழைய குற்றவியல் சட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு விரைவாக நீதி கிடைக்கும் வகையில் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். சுதந்திர தின விழாவில் மத்திய அமைச்சர்கள், வேளாண் பிரதிநிதிகள், பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய அணியினர், மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேச பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்றனர்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
யாரது காலங்காத்தால? யாரது?
சந்திரனா இல்ல?
ஆ இருக்காரு. நீ யாருப்பா? உனக்கு என்ன வேணும்?
அவர் தான் காத்தால ஊட்டாண்ட வர சொன்னாரு, அதான் வந்திருக்கேன். கூப்பிடுங்க அவரை.
ஆ சரி இரு, கூப்பிடுறேன்.
ஆ.
சந்துரு.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறை இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து இன்று தொடங்கியது. இந்த கப்பலுக்கு சிவகங்கை என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த கப்பல் போக்குவரத்தின் மூலம் இந்தியா இலங்கை இடையேயான நல்லுறவும் வர்த்தகமும் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நாகை துறைமுகம் சோழர்கள் காலத்திலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு தனது கப்பல் போக்குவரத்தினை கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இலங்கை காங்கேசன் துறைக்கும் நாகைக்கும் இடையே மீண்டும் கப்பல் போக்குவரத்தினை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்நிலையில் காலநிலை காரணமாக நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை மீண்டும் இன்று முதல் தொடங்கியது. சிவகங்கை என்ற பெயர் கொண்ட கப்பலில் பதினைந்து கப்பல் பணியாளர்கள் உள்ளனர். இதுபோல நாற்பத்தி ஏழு பயணிகளும் கப்பல் பயணம் மேற்கொள்கிறார்கள். நாகை துறைமுகத்திலிருந்து காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டது இந்த கப்பல் சேவையானது. இந்த கப்பல் மதியம் மூன்று பதினைந்து மணிக்கு இலங்கை காங்கேசன் துறை துறைமுகத்தினை சென்று சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் நாளை மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகை வந்தடைகிறது. இந்த இந்த கப்பல் அனைத்தும் குளிரூட்டப்பட்டு நவீன வசதியுடன் காணப்படுகிறது. இந்த கப்பல் சேவையினை புதுவை மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், நாகை பாராளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் ஆகியோர் கொடியசைத்து மலர் தூவி தொடங்கி வைத்தனர். கப்பல் சேவை தொடங்கியுள்ளதால் நாகை துறைமுகம் தொழில் பாதுகாப்பு படை மற்றும் சுங்கத்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த கப்பல் சேவையினால் இந்தியா இலங்கை இடையிலான நல்லுறவு மேம்பாடு அடையும், இரு நாடுகளுக்கு இடையிலான வாணிபம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கப்பல் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்த பயணிகளும் தற்போது மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். இலங்கை இந்தியா இடையிலான காங்கேசன்துறை நாகை மார்க்கத்தில் கப்பல் போக்குவரத்து தொடர்ந்து நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசு சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவம் பொறித்த நினைவு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவை போற்றும் வகையில் வரும் பதினெட்டாம் தேதி சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறும் விழாவில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கருணாநிதியின் உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்ற சொற்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் மத்திய அரசின் இந்த உதவிக்கு அவரது மகன் என்ற முறையிலும் திமுக தலைவர் என்ற முறையிலும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தொடங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது என மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த முப்பத்தி ஒன்பது மாதங்களாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதை கண்டித்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாஜக சார்பில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிவிப்புக்கு அடிபணிந்து அரசு நடவடிக்கை எடுக்க முன் வந்திருப்பதை வரவேற்பதாகவும் கூறியுள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலம் பயனடைவதோடு லட்சக்கணக்கான பொதுமக்களின் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படும் என அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். திட்டத்தை தொடங்க அரசு முன்வந்திருப்பதை அடுத்து பாஜகவின் போராட்டம் கைவிடப்படுவதாக கூறியுள்ள அண்ணாமலை, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக குழாய் பதிக்க நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழுக்காக வாழ்நாளை அர்ப்பணித்த தமது தந்தை குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி அரசு கௌரவித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக மாநில பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், தமிழ் மொழி மற்றும் தமிழ் மண்ணுக்காக வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்புடன் கூடிய கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாட்டை கொண்டிருப்பவர் தமது தந்தை என கூறியுள்ளார். அவருக்கு இந்த விருதை வழங்கியுள்ள தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை கிழக்கு கடற்கரை சாலையில் நடைபெற்று வரும் சர்வதேச மூன்றாவது காத்தாடி திருவிழாவை அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thamo Anbarasan ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நாளை மறுநாள் வரை நடைபெறும் இந்த காத்தாடி திருவிழாவில் France, Germany, Thailand, Switzerland, Vietnam, India உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தங்களது காத்தாடிகளை காட்சிப்படுத்தினர். அழகிய வண்ணங்களில் பல்வேறு வடிவமைப்புகளுடன் பறக்கவிடப்பட்ட ராட்சத காத்தாடிகள் காண்போரை வியக்க வைத்தது. இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் கண்ணூர்பட்டி கிராமத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவையொட்டி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு துறைகள் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் போது பேசிய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், ஏழை எளிய மக்களின் தேவைகளை அறிந்து தமிழ்நாடு அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரை ஆறாயிரம் பேர் பயன் பெற்றுள்ளனர் என்றும் இதன் மூலம் தமிழகம் முதன்மை மாநிலமாக உள்ளது என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் உமா, அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை அரசு விரைவு போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய கொடியினை ஏற்றி வைத்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குநர் மோகன் சிறப்பாக பணியாற்றிய ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் உட்பட பலருக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் அரசு தேர்வில் கழக பணிமனைகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த பணியாளர்களின் குழந்தைகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். தேனியில் மூன்று புள்ளி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான கள்ள நோட்டுகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். தேனி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் சந்தேகத்திற்கிடமாக வந்த கார் ஒன்றை சோதனை செய்தனர். இதில் இரண்டாயிரம் ரூபாய் கள்ள நோட்டுகள் இருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து காரில் இருந்த இருவரை கைது செய்த காவல்துறையினர் மூன்று கார்கள் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட செல்போன்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த பக்தர்கள் அதிகாலை முதலே அம்மனை தரிசனம் செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். மேலும் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதே போன்று திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயில், மணப்பாறை வேப்பிலை மாரியம்மன் கோயில், துறையூர் மாரியம்மன் கோயில் உள்ளிட்ட பல்வேறு கோயில்களில் அதிகாலை முதல் பெண்கள் குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசனம் செய்தனர்.
ஆப்பிரிக்க நாடுகளில் குரங்கம்மை நோய் தொற்று வேகமாக பரவிய நிலையில் உலக சுகாதார நிறுவனம் அவசர நிலையை அறிவித்துள்ளது. தற்போது தமிழக பொது சுகாதாரத்துறை மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களின் சுகாதார அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் குரங்கம்மை பாதிப்புள்ளவர்கள் என யார் மீதாவது சந்தேகம் இருந்தால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கோ மற்றும் மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வருபவர்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் பயணிகளுக்கு வெப்பநிலை பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் குரங்கம்மை பாதிக்கப்பட்ட நாடுகளில் இருந்து வந்தவர்களை கண்டறியவும் குரங்கம்மை அறிகுறிகள் இருப்பவர்களை மருத்துவமனைகளுக்கு பரிந்துரைப்பதற்கான ஏற்பாடுகளை வலுப்படுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் யாருக்காவது பாதிப்பு கண்டறியப்பட்டால் அது குறித்து அவர் பயணித்த விமான நிறுவனத்திடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அந்த விமான நிறுவனம் தொற்று பரவாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உயிரிழந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும் என பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சி ஆர் கேசவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சி ஆர் கேசவனும் பாஜகவில் குஷ்புவும் இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கொல்கத்தா பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை தங்கள் கட்சி வன்மையாக கண்டிப்பதாக கூறினர். ஒரு பெண் முதலமைச்சராக இருக்கும் மாநிலத்தில் நிகழ்ந்துள்ள இந்த சம்பவத்தை கண்டிக்காமல் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மௌனம் காப்பதாகவும் குற்றம் சாட்டினர்.
பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான தீர்வு இருக்குமா? அதுவும் கிடையாது. பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குன்னு தவிர மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்க பேர்லயே மம்தா இருக்கு. மம்தானா உங்களுக்கே தெரியும் என்ன அர்த்தம். ஆனா அந்த பெண்மைத்தனம், அந்த ஒரு மம்தா சொல்லும்போது தன்னை வந்து தீதின்னு அழைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அக்கான்னு சொல்லணும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அக்கா சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், தாய்க்கு அடுத்தது அக்கானா நம்ம சொல்லுவோம். தாய் ஸ்தானத்துல இருக்கிறதா அக்கா சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய் ஸ்தானத்துல இருந்துட்டு தன் குழந்தை பாதுகாக்கிறதுக்காக எந்த வகையான முன்னேற்றம் அங்க வெஸ்ட் பெங்கால்ல நம்ம பார்க்கல.
தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான பொலிவியாவில் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட வனவிலங்குகளை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். கிழக்கு பொலிவியாவின் சாண்டா குரூஸ் பகுதியில் உள்ள காடுகளில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் பல பகுதிகள் எரிந்து சேதமடைந்தன. மேலும் காடுகளில் வாழும் பல உயிரினங்கள் தீயில் கருகி உயிரிழந்தன.
இந்நிலையில் தீயினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட தீயணைப்பு வீரர்கள் படுகாயமடைந்த ஆறு வனவிலங்குகளை பத்திரமாக மீட்டனர். மேலும் அவசர நடவடிக்கை குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சாண்டா குரூஸ் பகுதியில் இருபத்தி ஆறு காடுகளில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் பல லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பு சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் San Jose, San Rafael, San Matias போன்ற பல பகுதிகள் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் ஆம்பிள் சூறாவளி காரணமாக புல்லட் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆம்பிள் சூறாவளி வலுவடைந்துள்ளதால் டோக்கியோவில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் டோக்கியோ நகோயாவிற்கு இடையிலான அனைத்து ஷின்கன்சென் புல்லட் ரயில் சேவை இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஜப்பான் மத்திய ரயில் நிலையம் அறிவித்துள்ளது. ஆம்பிள் புயல் குறித்து ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஹச்சிஜோஜிமா தீவின் வடக்கு பகுதியை நோக்கி மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் நகர்வதாக தெரிவித்துள்ளது. மேலும் சிபா மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வலியுறுத்தியுள்ளது. குரேஷியா நாட்டின் பால்கன் நகரில் நிலவும் வெப்ப அலை காரணமாக பொதுமக்கள் கடற்கரையில் குவிந்தனர். ஜடார் நகரில் உள்ள கடற்கரையின் படிக்கட்டுகளை கடல் அலைகள் தொடும்பொழுது மெல்லிசை ஒலிக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. சி ஆர்கன் என அழைக்கப்படும் இந்த இசையானது மக்களை மன அமைதியாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. எனவே சி ஆர்கன் என்னும் இசையை கேட்பதற்காக மக்கள் கடற்கரை பகுதியை நோக்கி படையெடுத்துள்ளனர். நிக்கோலா பேசிக் என்பவரால் வடிவமைக்கப்பட்ட இந்த சி ஆர்கன் வடிவமைப்பானது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அந்நாட்டு அரசால் புனரமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தைவான் நாட்டில் ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது நாட்டின் கிழக்கு நகரமான ஹுவாலினில் இருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நிலநடுக்கத்தால் தலைநகர் தைப்பேயில் கட்டிடங்கள் குலுங்கிய நிலையில் தற்போது வரை நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலநடுக்கமானது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தைவானில் ஏற்பட்ட இரண்டாவது நிலநடுக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஜெர்மனி வீரர் அலெக்சாண்டர் ஸ்வெரேவ் ஐம்பதாவது வெற்றியை பதிவு செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சின்சினாட்டி சாம்பியன் பட்டம் வென்ற இவர் இரண்டாம் சுற்றில் கரனை ஆறு மூன்று ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி மூன்றாம் சுற்றுக்கு முன்னேறினார்.
நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.